புதுச்சேரியில் நேற்று சாராயக்கடை உரிமையாளர்கள் மற்றும் போலீசார் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் பங்கேற்ற போலீஸ் எஸ்பி வம்சிதர் ரெட்டி, அரசு குறிப்பிட்ட நேரத்தை தாண்டி சாராயம் விற்றாலோ சாராயம் கடத்தினாலோ குண்டர் சட்டம் பாயும் என எச்சரித்தார். மேலும் சாராயக்கடை உரிமையாளர்களை குற்றவாளிகளைப் போல் நிற்க வைத்து ஆலோசனை நடத்தினார்.
நெக்ஸ்ட் நான் உங்களை எதுக்காக கூப்பிட்டோம் சொன்னா, நீங்கள் மேபி முன்னாடி பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா உங்கள் ஆள் வச்சுட்டு பண்ணியிருக்கலாம். இப்போ வந்துட்டு இப்போ என்ன சுச்சுவேஷனோ நீங்கள் இந்த மாதிரி பழக்கம் கிடையாது, உங்களுக்கு பழக்கம் கிடையாதுன்னா உங்களுக்கு பேர் வராது.
அதான் சார், அது எப்படின்னு தான் தெரியல எங்களுக்கு. ஏன்னா எங்களுக்கு அந்த
தெரிஞ்சுக்கோங்க. அது இருந்தால் மட்டும் not only உங்களுக்கு மட்டும் கிடையாது, கொடுக்கறது இருக்கும். உங்கள் ஃபேமிலியில் யாருக்குமே உங்கள் சார்பாக எல்லாமே உங்கள் பினாமியோ ஃபேமிலியோ யாராவது பேர் வச்சுக்கிட்டு அவங்க மூலமாக லைசன்ஸ் வாங்குறது எல்லாம் நடக்கிறது. இதை சொன்னா நான் கிடையாது கிடையாது நான்.
எஸ்பியின் இந்த பேச்சை கண்டித்து சாராயக்கடை உரிமையாளர்கள் தங்கள் கடையின் லைசன்ஸை கலால்துறை துணை ஆணையர் மேத்யூ பிரான்சிஸிடம் ஒப்படைத்தனர். எஸ்பியின் பேச்சை கண்டித்து அவர் மீது புகார் அளித்தனர். மனு மீது நடவடிக்கை எடுப்பதாக கலால்துறை உதவி ஆணையர் தெரிவித்தார்.
விற்காதீங்கன்றீங்க. ஒரு 4 லிட்டர் சரக்கு
அது மானிட்டர் பண்ண தான் நாங்கள் இருக்கிறோம். எங்ககிட்ட போலீஸ் இருக்கு, நம்ம போலீஸ் தான்.
அது நீங்க அவங்க கிட்ட சொல்லணும் இல்ல, நீங்க நாங்க பாத்துக்க போறோம், நீங்க ஏன் நடுவுல இருந்தீங்க? நமக்கு இங்க இருந்து சரக்கு அவன் கடத்தின்னு போறானாக்கா அங்க கடத்தின்னு போய் யாருக்கிட்ட கொடுப்பாங்க? இவனை கொண்டு விற்பாங்க.
இந்த மாதிரி இடம் வந்து செக் பண்ண அடிப்பட்டா தான்.
இப்ப ஒரு 50 பாக்கெட்டு ஒரு கடத்திட்டு இங்க இருந்து எடுத்து போறாங்க தமிழ்நாட்டுக்கு, அங்க யாருக்கு கொடுப்பாங்க? கடத்தல் பண்ற சாராயம் எந்த இடத்துக்கு போகுது?
ஏன் கரெக்டாக பண்ணணும்? நீங்க
நாங்க கடத்தல் பண்றோம் சார். நாங்க வந்து நாங்க தொழில் பண்றோம், நாங்க எங்க சாராயம்
கரெக்டாக பண்ணீங்கன்னா அப்போ உங்களுக்கு தான் தெரியும்.
டீசல் எடுத்துவோம் சார். நாங்க எங்க லைசன்ஸை சரண்டர் பண்றோம்.
லைசன்ஸ் தான் கேன்சல் கொடுக்கணும்.
எல்லா லைசன்ஸுமே பாண்டிச்சேரியில இப்ப இவங்க ஏலம் விடுற லைசன்ஸ் எல்லாத்தையுமே கொடுக்கும்.
சார் ஒரு நிமிஷம்.
இவ்வளவு கோடிக்கணக்கில் நாங்க முதல் வச்சுட்டு கடையை எடுத்து கடையை நடத்திட்டு இருக்கிறோம். ஆனா வந்து காவல்துறை எங்களை வந்து மரியாதை இல்லாத நிக்க வச்சு அக்யூஸ்ட் மாதிரி அவங்க வந்து ட்ரீட் பண்றாங்க. அதனால எங்க லைசன்ஸ் எல்லாம் இன்னைக்கு நாங்க எக்ஸைஸ்ல சரண்டர் பண்றதுக்காக வந்திருக்கிறோம். நாங்க வந்து இந்த தொழிலை வந்து அசிங்கப்பட்டு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது, ஒரு 60-50 வருஷ காலமா இங்க வந்து சாராயம் குடிச்சுக்கிறாங்க. பாண்டிச்சேரியில இது வரைக்கும் இறப்பே கிடையாது. தமிழ்நாட்டில் குடிக்கிற பாக்கெட் வரைக்கும் இறப்பு இருக்குன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை, அது தமிழ்நாடு போலீஸ் பார்க்க வேண்டியது. இது இங்க நம்ம போலீஸுக்கு அது வேலை இல்லை. நிறைய குற்றங்கள் இருக்கு, அதை வந்து அவங்க பார்க்கலாம். ஒரு கடைக்காரனை கூப்பிட்டு எந்த அளவுக்கு அவங்க அதை ட்ரீட் பண்ணணும்னு தெரியாத ட்ரீட் பண்றாங்க. இந்த அசிங்கத்துக்காக நாங்க வந்து கடையை நடத்துறது இல்லை இன்றையிலிருந்துன்னு நாங்க கலாலில் வந்து மனு கொடுத்துருக்குறோம். இதை வந்து முதல்வர் ஐயா முதல்வர் அவர்களுக்கும் உள்துறை அமைச்சருக்கும் அந்த மனுவை கொடுக்க போறோம். இதுல அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு நாங்க அதுக்கப்புறம் கடை நடத்துறதா இல்லையான்றதை முடிவு பண்ணுவோம். இதுதான் எங்க சங்கத்தினுடைய முடிவு.
பாண்டிச்சேரியில் வந்து பார்த்தோன்னா அனைத்து 2024-25 24-25 சாராய கடை ஏலத்துல கோடிக்கணக்கான பத்திரத்தையும் கோடிக்கணக்கான ரூபாயை வந்து கவர்மெண்ட்டுக்கு கிஸ்தியும் கட்டிட்டு தான் நாங்கள் இந்த தொழில் தொடர்ந்து செஞ்சுன்னு வரோம். இது வந்து பிரெஞ்சுக்காரங்க காலத்துல வந்து தொன்று தொட்டு வந்து இருக்குது. இப்போ வந்து திடீர்னு கள்ளக்குறிச்சியில வந்து பார்த்தோன்னா மெத்தனால் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு அது பாண்டிச்சேரியில இருந்து போனதாகவும் அந்த மாதிரி தகவல் வருது. ஆனா எங்களுக்கும் சாராய கடை உரிமையாளர் நடத்துறாங்க பாரு, அவங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதை வந்து பார்த்தோன்னா நாங்கள் எங்க சங்கத்தினுடைய கடிதம் மூலியமா நாங்கள் வந்து பார்த்தோன்னா கலால்துறை ஆணையருக்கு தெளிவுபடுத்துகிறோம். எங்க முதலமைச்சர் ஐயாவுக்கும் அதுக்கான கோரிக்கை மனுவும் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம், கொடுக்க போறோம். இப்போ அதுக்கான முயற்சி எடுத்துன்னு இருக்கிறோம். இதுக்கு வந்து பார்த்தோன்னா எங்க கலால்துறையினுடைய, அதாவது எங்க சாராய கடை சங்கத்துடைய உரிமையாளர்கள் வந்து ஒரு ஒரு கோடிக்கணக்கான ரூபாயை போட்டு முதலீடு பண்ணி எல்லாரும் ஒரு ஒரு பிசினஸ் பண்றாங்க. அது மாதிரி இது பாண்டிச்சேரியில தொன்று தொட்டு நடந்துக்குது. இந்த பிசினஸ்ல நாங்க கோடிக்கணக்கான ரூபாயை போட்டு முதல் போடுறோம். எங்க டாக்குமெண்ட் எல்லாம் வந்து மொத்தமா கோடிக்கணக்கான மதிப்புல வந்து அடமானம் பண்ணிட்டு தான் நாங்க வந்து தொழில் பண்றோம். அப்படி மாதிரி எங்களை வந்து எங்களுடைய அதாவது எங்களுடைய உரிமையாளர்களை வந்து காவல்துறை வந்து ஒரு தவறான ஒரு முறையா வந்து கண்ணோட்டத்தை பாக்குறாங்க. இது வந்து பார்த்தோன்னா அரசாங்கம் இந்த இது வந்து பார்த்தோன்னா பிடிஎல் நிர்வாகம் தான் வந்து எங்களுக்கு சரக்கு கொடுக்குறாங்க. கவர்மெண்ட்ல ஆத்தரைஸ் பண்ணி நம்ம வந்து அந்த அந்த இதுல வந்து பர்மிட்டை வாங்கிட்டு போய் தான் அந்த பர்மிட்டை வந்து அங்க ஒரு தாசில்தார் இருக்காரு, செக் பண்ணி தான் ஒரு ஒரு கடைக்கும் பர்மிட் கொடுக்குறாங்க. அப்ப அந்த பிடிஎலுக்கு எங்கேருந்து வருது பார்த்தாக்கா அதர் ஸ்டேட்ல இருந்து வருது. அவங்களும் முறையா பர்மிட் போட்டு தான் எத்தாந்து வராங்க. இதுக்கும் மெத்தனாலுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் எங்களுக்கு கிடையாது. நாங்க வந்து முறையா அங்கீகரிக்கப்பட்ட சாராயத்தை வாங்கி எங்க கடையில சேல்ஸ் பண்றோம். அதனால வந்து பார்த்தோன்னா இதை வந்து வேற ஏதோ இது உள்நோக்கில் இதை எங்களை வந்து சந்தேகப்படுறது தவறான
புதுச்சேரி காவல்துறை வந்து நீங்க அதிகமா வந்து விற்கிறீங்க, அதிகமான ஆள் வெளியாட்களுக்கு வந்து அதிகமான சாராயம் கொடுக்கக்கூடாது, அப்படி கொடுத்தா உங்க மீது வந்து குண்டர் சட்டம் பாயும் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க.
அது எப்படி பாக்குறீங்க? அது
அதாவது வந்து எங்களுக்கு வந்து கெசட் நோட்டிபிகேஷன் படி 4.5 லிட்டர் ஒரு ஆள் வந்து பார்த்தோன்னா ஒரு நபருக்கு, தனி நபருக்கு 4.5 லிட்டர் வந்து கொடுக்கலான்றது வந்து விதி. அந்த விதிப்படி வந்து பார்த்தோன்னா கடைக்கு குடிக்க வரவங்க அத்தனை பேரும் வந்து பார்த்தோன்னா 4.5 லிட்டர் கேட்கறது கிடையாது. உதாரணமா வந்து ஒரு 100 மில்லி 200 மில்லி அது மாதிரி தான் கேட்பாங்க. சில பேர் வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு போய் வச்சு சாப்பிடுவாங்க. கொஞ்சம் அரை லிட்டர் 1 லிட்டர் அது மாதிரி வாங்கி போய் சாப்பிடுவாங்க. 4.5 லிட்டரே மேஜரா நாங்கள் கொடுக்கறது கிடையாது. அப்படின்னும் போது நாங்க ஏன் வந்து அதிகமா சரக்கு கொடுக்க போறோம்? அந்த மாதிரி ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா தவறான ஒரு சூழலை வந்து உருவாக்குறாங்க. அது வந்து முற்றிலும் தவறு.